நம்ம இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு திடீர்னு விருந்தாள் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஈஸியாக செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி பிரட் halwa வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், குறைஞ்ச டைம்லேயும் செஞ்சிடலாம். அதுக்கு முதல்ல நம்ம ரெண்டு ரஸ்க்கு பாக்கெட் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இந்த ரஸ்க்கு பாக்கெட் எடுக்கிறதுனால என்ன ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ப்ரெட்டுன்னா அதை எண்ணெயில் பொரிக்கணும், இது பொரிக்க வேண்டாம். ஒரு ரெண்டு பாக்கெட்டு பத்து ரூபா பாக்கெட்டு ரஸ்க் எடுத்திருக்கேன். அதுக்கு இருநூற்றி ஐம்பது கிராம் சீனி, ஒரு இருபது கிராம் முந்திரி, நாலு ஏலக்காய், ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து எடுத்துக்கிறோம். இவ்வளோ தான் நமக்கு தேவையானது. இப்போது இந்த ரஸ்கை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அது கொர கொரப்பாக நம்ம அரைச்சிக்க போகிறோம். நல்லா பவுடரை நம்ம அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு, அதாவது செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் தான் அதை அரைஞ்சிருக்கணும். அதை அரைச்சி ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கிறோம். இப்போ அதோட ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், இந்த எடுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி பருப்பும் சேர்த்து ஒரு வடைச்சட்டியில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா வடைச்சட்டி அடுப்பில் தான் இருக்குது, ஆனால் அடுப்பு நம்ம இன்னும் ஆன் பண்ணலை. இப்போ இந்த ரஸ்க் பவுட்ரு முந்திரி எல்லாம் சேர்ந்து அந்த எண்ணெயோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். இது எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம எடுத்துருக்கக்கூடிய முந்திரி பருப்பு வந்து பச்சையானது, அதுவும் இந்த ரஸ்க்கும் அந்த எண்ணெயில் வந்து வறுபடும் போது முந்திரி வந்து வறுபட்டுரும். அதே மாதிரி ரஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் வரும். அட் the same டைமில் வந்து அதோட கலரும் நல்லா கிடைக்கும். ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அதை ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் நீங்கள் வந்து வறுக்கணும், தீஞ்சு போயிடக்கூடாது. கரெக்டாக அது நல்லா வறுபட்டு ஒரு நல்ல ஃப்ளேவர் வரும். அந்த டைமில் அதை ஆறுறதுக்காக மாற்றி வச்சுட்டு அதே சட்டியில் நம்ம எந்த பவுலில் வந்து ரஸ்க் எடுத்துக்கிட்டோமோ, ரஸ்க் பவுடர் எடுத்துக்கிட்டோமோ அதே பவுலில் ஒரு பவுல் தண்ணி வந்து ஊற்றி கொதிக்க விடுறோம். இது எதுக்குன்னா நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறோம். அதோடு எடுத்து வச்சுருக்க சீனியும், சீனி போட்டதுமே என்னென்னா அதை லைட்டாக கிளறி விடணும். இப்போ அதோட தட்டி வச்சுருக்க அந்த நாலு ஏலக்காவும் போட்டு நல்லா கொதிக்க விடணும். சீனிக்கு வந்து பாகுபதம் எதுவுமே கிடையாது, நல்லா கொதிச்சா மட்டும் போதும். இப்போ நல்லா கொதி வந்ததும் அதோட நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய ரஸ்க் தூளை கொஞ்சம் கொஞ்சமாக இதோட சேர்க்கணும். ரஸ்க் தூளை சேர்க்கும்போது எப்படின்னா, நம்ம ஒரு ரவை கேசரிக்கு ரவை என்ன என்ன ப்ரொசீஜரில் சேர்ப்போமோ அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீட்டாக கிளறி விடணும். இப்போ இந்த பவுடரை சேர்க்கும்போது கண்டிப்பாக அடுப்பு வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இல்லைன்னா உடனே வந்து அடி பிடிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கை எடுக்காமல் கிளறணும். இப்போ எல்லா தூளையும் சேர்த்துட்டோம். இப்போது இதை நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கும்போது அந்த ரஸ்க்கு எல்லாமே வந்து வெந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே வரும். கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வந்ததும் ஒரு நல்ல ஃப்ளேவருக்காக நம்ம இதோட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்க போகிறோம். இன்னும் நல்லா கிளறணும். கிளறும்போது ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும்னா இந்த நெய் அழகாக பிரிஞ்சு வரும். உள்ள இந்த நெய் பிரிஞ்சு தனியாக வரும். அதே மாதிரி சட்டியில் அந்த ரஸ்கானது ஒட்டாமல் ஒரு halwa ஸ்டேஜுக்கு வரும். பார்த்திங்கன்னா தெரியும், அந்த சட்டியில் ஒட்டலை. இந்த சேம் டைமில் அந்த நெய்யெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம அந்த கரண்டியில் எடுத்து அதை கீழே ஊற்றும் போது அது கொஞ்சம் உடனே கீழே விழாம கொஞ்சம் ஸ்லோவாக வந்து கீழே சிந்துற மாதிரி கீழே விழுற மாதிரி வரணும். இதுதான் வந்து நமக்கு கரெக்டான ப பதம். இந்த பதத்தில் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதோட ஒரு ஸ்பூன் நெய் கூடுதலாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கி வச்சிடணும். இறக்கி ஒரு சர்விங் பவுலில் மாற்றினோம் அப்படின்னா நமக்கு சுவையான சூடான பிரட் halwa ரெடி. ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All in one vlog twenty twenty five subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய ஃபீட்பேக்கை கமெண்டில் வந்து சொல்லுங்கள்.